திருமண பிராப்தி அப்படின்னு சொல்லி உங்க ஜாதகத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து சாமி பாதத்தில் வச்சு அர்ச்சகருக்கு ஒரு பத்து ரூபா தட்டில் போடுங்க செய்து தருவாங்க பன்னெண்டு வாரம் செய்யுங்க கல்யாணம் வந்துடும் கவுசி வந்து மூணு மாதத்துக்கு கோயில்கிட்டையெல்லாம் போகக்கூடாது வீட்டில் சும்மா தீபம் போடலாம் பூசையெல்லாம் பண்ணக்கூடாது வாசல் வாசல் தெளிக்கலாம் கோலம் கூட போட மாட்டோம் சிம்ம ராசி சிம்ம ராசியை இப்போ குரு பார்க்கார ரொம்ப நல்ல நேரம் உங்களுக்கு சூப்பரான நேரம் புதங்கிழமை தோறும் பெருமாளை போய் கும்பிடுங்க நதியாக வந்து புத்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க ஒரு முளை துளசி சாத்துங்க பெருமாள் கோயிலை மூணு தடவை பிரதட்சணை வாங்க பிரகாரம் சுற்றுங்க இந்த பின்பக்கம் கிடக்கு பாருங்க டேடி இந்த சைடில் ओके। தனுசு ராசி மூல நட்சத்திரம் வந்து தனுசு ராசி நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு போய் உங்கள் பேரை நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க அப்படி செய்துக்கிட்டே வாங்க நல்லா இருப்பீங்க அன்பே சிவம் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி தசையில் பிறந்தவங்க மீனராசி சுக்கரன் வீடு நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு ஆறு நெ நெய் தீபம் போட முடியுமா ஏன்னா அங்கே மீனராசியில் குரு நீசம் அதனால் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குருவை வணங்கலாம் பாபா கோயிலுக்கு போகலாம் ராகவேந்திரர் கோயிலுக்கு போகலாம் அப்படி போய் கும்பிட்டு எங்கன்னா நல்லாயிருக்கும் சித்தர்கள் சமாதியை தேடி போய் கும்பிடலாம் நல்லா நல்லாயிருக்கும் செய்வீங்களா சித்தர்கள் சமாதி எங்கே இருக்குன்னு தேடி தேடி போய் கும்பிடுங்க ஜீவ சமாதிகள் நம்ம பிரச்சனைகள்லாம் தீரும் தீராத கஷ்டத்தை தீப்பாங்க சித்தர்கள் சமாதி பழனியில் போகர் மதுரையில் சுந்தரானந்தர் ராமேஸ்வரத்தில் புலிப்பாணி இப்படி ஒவ்வொருத்தர் இருக்காங்க பதஞ்சலி முனிவர் பத்து பதினாலு பதினஞ்சு இருபது இருபத்தெட்டு ரெண்டு முப்பது முப்பத்தேழு ஏழு மூணு பத்து பாலசுப்பிரமணியம் வந்து திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வா அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க தவறாமல் அதை செய்யணும் உங்கள் டேட்டு நட்சத்திரத்துக்கு ஒன்று வருது ஒன்று வந்து சூரியன் சூரியனுக்கு அதிதேவதை சிவன் அந்த சிவனை நீங்கள் திங்கட்கிழமை தோறும் வில்வம் போட்டு அர்ச்சனை பண்ணினா நல்லா இருப்பேங்க எந்த கஷ்டன்னாலும் காணாமல் போங்க